அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவு நம்ம பதிய போகிறோம். நம்ம பிறந்துட்டோம், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்ம இறந்துருவோம். அப்படி இறக்கும்போது நம்மை அடக்கம் செய்வதற்கென்று ஒரு இடம் வந்து அத்தியாவசியமான தேவையாக இருக்கிறது. இந்த பூமியில மனிதன் உயிரோடு வாழ்ந்த நாட்கள் எல்லாம் அவன் என்ன செய்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இறக்கும்போது அவனை புதைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறக்கூடிய ஒரு சம்பவமாக மாறிவிடும். ஆகவே இடுகாடு சுடுகாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த இடுகாடு சுடுகாடு என்பது ஒவ்வொரு துறையின் கட்டுப்பாட்டின் கீழே அரசே பராமரிப்பு செய்து அதை பொது சுடுகாடாக்கி நம்ம மயானமாக கொடுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராம ஊராட்சிகளையும் சரி, டவுன் பஞ்சாயத்துகளும் சரி, நகராட்சி மாநகராட்சி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது சுடுகாடு என்பது பராமரிப்பற்று கிடக்கக்கூடிய சுச்சுவேஷன் நிறைய பார்க்க முடியுது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தம்பி தனி ஒருவன் சுரேஷ் அவங்களுடைய பாட்டி இறந்து போயிட்டாங்க. அப்படி இறந்து போகும்போது அவங்களை அடக்கம் செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆயிருச்சு, இருட்டிருச்சு. அப்போ அந்த மயானத்திற்கு போகும்போது அந்த மயானத்தில் எந்த ஒரு வசதியுமே இல்லை, ஒரு மின்விளக்கு வசதி கூட இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தம்பி வந்து பதிவேற்றம் செய்திருந்தாரு. அது ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாக இருந்துச்சு அப்படின்னு பதிவேற்றம் செய்தார். அது நிறைய பத்திரிகை செய்திகள்லாம் நிறைய வந்துச்சு. தனி ஒருவன் சுரேஷை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே நம்ம கூட பயணிக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி தனி ஒருவன் எஸ்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் கூட தம்பி ரன் பண்ணிட்டு இருக்காரு. அது மூலம் ஆர்டிஎஸ் சம்பந்தமான தகவல்கள் நிறைய விழிப்புணர்வு, நம்மள மாதிரி வந்து அவரும் ஒரு பொதுநலவாதி, நிறைய விஷயங்களை வந்து தம்பி பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்து ட்ரெண்டிங் ஆக்கின செய்தி பாத்தீங்கன்னா இது இடுகாடு சுடுகாடு சம்பந்தமான செய்தி. இந்த இடுகாடு சுடுகாடு சம்பந்தமான நம்ம இதுவரைக்கும் அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு நம்ம செய்யலை, ஏன் செய்யலை அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு கேள்வி நம்ம மனசுல எழும்புச்சு. அப்ப தம்பி சொன்னாப்ல, அண்ணே இதை குறித்து நிறைய பேருக்கு நம்ம விழிப்புணர்வு பண்ண வேண்டிய தேவை இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. ஸோ நான் தம்பிகிட்ட ஃபோன் பண்ணி அந்த சம்பவம் வந்து எந்த லெவல்ல போச்சு, தற்போது அந்த சம்பவம் வந்து எந்த மாதிரி நிகழ்வுல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டபோது தம்பி நம்மள்கிட்ட பகிர்ந்து கொண்ட அந்த ஒரு நானும் தம்பியும் பேசின அந்த உரையாடல் மிக அற்புதமான ஒரு உரையாடல். கண்டிப்பா இடுகாடு சுடுகாடு அத்தியாவசியமான தேவை என்று உறவுகளுக்கு வந்து இருக்கும் பட்சத்துல இந்த நாங்கள் உரையாடி கொண்ட இந்த உரையாடல் வந்து உங்க எல்லாரும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி கேட்கலாம், யார்கிட்ட கேட்கலாம், இடுகாடு சுடுகாடு என்பது எந்த துறையின் கட்டுப்பாட்டின் கீழே வருது, இந்த மாதிரி வந்து நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆடியோ பதிவை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பின்னாடி இணைக்கிறேன், கேளுங்க. நிச்சயமாக உங்க ஏரியாவிலையும் இடுகாடு சுடுகாடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்கள் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். வாங்க கேட்போம்.
சுரேஷ் வணக்கம். சுரேஷ்.
அண்ணா வணக்கம். ஃபோன் பண்ணியிருந்தீங்களா? சொல்லுங்கண்ணா.
ஆமா சுரேஷ், அந்த அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடுச்சா?
என்ன அப்படின்னா வந்து இந்த ஒரு நிகழ்வை வச்சு நம்ம இதை எப்படி வந்து மொத்தமா ஊருக்கு எப்படி நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி.
சரி சரி சரி.
என்ன அப்படின்னா வந்து இப்போ அன்னைக்கு அந்த நிகழ்வு இருந்துச்சு இல்லையா?
ஆமா,
அந்த நிகழ்வுக்கு அப்புறம் நம்ம வந்து சம்பந்தப்பட்ட அந்த இடத்துக்கான சம்பந்தப்பட்ட அலுவலகம் எதுன்னே நமக்கு தெரியாம ஆயிடுச்சு. அதுலேயே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு,
குழப்பமாயிடுச்சா?
அதாவது வில்லேஜ் பஞ்சாயத்தா டவுன் பஞ்சாயத்தா அப்படிங்கிறது.
ஓ சரி சரி சரி.
என்ன மேட்டர்னா, சுடுகாடு இருக்கிறது வில்லேஜ் பஞ்சாயத்து,
சரி,
பயன்படுத்துறது டவுன் பஞ்சாயத்து.
அது எப்படி வரும்?
ஆமா, அந்த நேரத்துல உங்களுக்கு வந்து ஒரு இடம் கிடைக்கி ஒரு ஓரமா ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் வந்து மயானங்களை பாடியை போய் எரிச்சிருவோம்ட்டு எரிச்சிருக்காங்க. அந்தந்த அந்த அதிகாரிகளோ இல்லாட்டி உள்ளாட்சி பிரதிநிதிகளோ யாருமே கண்டுக்கல.
அதை சுத்தி மதில் சுவர்லாம் எழுப்பியிருக்காங்களா? அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அது எதுவுமே இல்லை. ஏன்னா அது ஆற்று ஓரத்துல இருக்கனால நடுவுல ஒரு பாதை வேற போகுது. நான் இதுக்கு முன்னாடி நான் பெட்டிஷன் போட்டேன், அதில் வந்து சுற்றுச்சுவர் கட்டி கொடுங்கன்னு.
சரி சரி. ஆனா பொது சுடுகாடு தான் அது.
ஆனா அது முடியாது. அது பொதுதான்.
அனைத்து ஜாதியினருக்குமா இல்ல?
அப்போ ஆமா ஆமா ஆமா, அனைத்து அந்த பகுதியில குறிப்பிட்டவங்க அங்க பக்கத்துல இருக்கிறவங்க போய் வச்சுக்கிடுவாங்க.
சரி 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 சரி. இங்க இருந்து நீ ஒரு பாட்டி இறந்தப்ப தூக்கிட்டு போறதுக்கு எவ்வளவு தூரம்?
அப்போ என்ன இப்போ நம்ம வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும்.
1 கிலோமீட்டர் தூக்கிட்டு போனீங்களா?
இல்ல இல்ல, தூக்கிட்டுனா இது நம்ம வண்டியில கொண்டு போறது.
ஆமா, அதான் கொண்டு போனீங்க. ஆமா ஆமா ஆமா. அந்த சுடுகாட்டுக்குள்ள போறதுக்கு சாலை இல்ல.
ஓகேவா? இப்போ சாலை இருக்கு, இதுதான் ஸ்டேட் ஹைவே தான். அதுல என்னன்னா லைட்டுகள்
சுற்றுச்சுவர் மொத்தத்துல வந்து அது பராமரிப்பு இல்ல.
பராமரிப்பு, அதாவது பராமரிப்பு இல்ல, சுற்றுச்சுவர் கிடையாது, மின் விளக்கு கிடையாது. அப்ப அந்த மின் விளக்குக்கு யார் பொறுப்புன்னு கேட்கும்போது ரெண்டு பஞ்சாயத்துமே, டவுன் பஞ்சாயத்து என்ன சொல்றாங்க, அது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து இடம், இது வந்து நாங்க செய்யக்கூடாது, இது எங்களுக்கு வராதுன்னாங்க. வில்லேஜ் பஞ்சாயத்துல போய் கேட்டா நீங்க வரியை ஃபுல்லா அங்க கட்டுறீங்க, நாங்க இது எப்படி செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ம் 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 ம்
திருப்பி நம்ம அதை மேல வரைக்கும் மனு அடிச்சு ஊடகத்துக்கெல்லாம் தகவல் தெரிவிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பஞ்சாயத்துமே நான் செஞ்சு தரேன் நான் செஞ்சு தரேன்னு போட்டி போட்டு வந்தாங்க.
ம். இப்ப சரி.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து அதுல எப்படின்னா வந்து டவுன் பஞ்சாயத்து வந்து கம்பியை ஊனிட்டாங்க, நாங்க உங்களுக்கு லைட்டு செஞ்சு தரோம் அப்படின்ட்டு 4 கம்பியை ஊனிட்டாங்க.
Town panchayat okay.
Village panchayat நான் உங்களுக்கு புது கனெக்ஷனே எடுத்து லைட்டு மாட்டி தந்துடுறோம்ட்டு இன்னைக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, புது கனெக்ஷன் வாங்குறதுக்கு.
இல்லை.
ஆமா, பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நம்ம இதை வந்து என்ன முன்னெடுக்கிறோம்னா, இந்த ஒரு நிகழ்வை வச்சு நம்ம வந்து ரொம்ப பாதிக்கப்படுறோம்.
ஆ
இப்போ நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பொது விஷயங்களுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன் இதை நம்ம வந்து ஒரு ஒரு முன்னெடுப்பா எடுத்துக்கிட்டு நம்ம வாசல எந்தெந்த சுடுகாடு எந்தெந்த அடிப்படை வசதிகள் இல்லையோ அதெல்லாம் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம எடுக்கும்போது வாசல 5 சுடுகாடு இருக்கு.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
இந்த 5மே பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்துல கிடையாது, எல்லாம் வில்லேஜ் பஞ்சாயத்துல தான் இருக்கு. ஒன்று ஆத்து புறம்போக்கு,
ஆமா. ஆ ஆ ஆ
அப்போ இந்த 5 பஞ்சாயத்துலயுமே என்னென்ன வசதிகள் இருக்கு இல்லைன்னு பார்க்கும்போது 5ல வந்து 3 வந்து பில்டிங்கே கிடையாது, தகர கொட்டை.
ஓ, சரி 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 சரி.
அந்த 3ல 2 தகர கொட்டை, 1 பாத்தீங்கன்னா தகர கொட்டை இருந்தும் காத்துல தகர கொட்டையில தகரம் வந்து பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்ப அதை சுத்தி வந்து புதர் கிடக்கு. அதுல ஒரு 4 ஜாதி வந்து அந்த அந்த சுடுகாடை பயன்படுத்துறாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து இந்த தகர கொட்டையோ இந்த பில்டிங்கோ இல்லாதனால ரோட்ல போவாங்க இல்லையா, ரோட்ல தார் சாலையில, அதை ஒட்டி வந்து அந்த புணங்களை எரிக்கிறது, அவங்க வழக்கப்படி புதைக்கிறது மாதிரி. அப்ப நம்ம என்ன எடுத்தோம்னா, அப்ப மீதி இருக்கிற அந்த 3 சுடுகாட்டுக்கும் நம்ம வந்து பில்டிங் வந்து வேங்கணும்னு சொல்லி அதுல ஒரு சுடுகாட்டுக்கு நம்ம வந்து மனு போட்டோம்.
சரி, ஓகே.
அப்பதான் வில்லேஜ் பஞ்சாயத்து வந்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துல வரக்கூடிய 2021-24 ஸ்கீம்ல கட்டி தரேன்னு சொல்லி பதில் கொடுத்துருக்காங்க.
ஓகே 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 ஓகே, சரி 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 சரி.
மிச்சம் 2 சுடுகாட்டுக்கும் நம்ம வந்து மனு போட்டிருக்கிறோம், அதோடைய ப்ராசஸ் இந்த வெயிட்டிங்ல இருக்கு.
Okay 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 okay.
அதுக்கப்புறம் இது போக எங்க எம்எல்ஏ நான் பேசியிருக்கிறேன், மீட் பண்ணதுக்கு ஒரு 2 நாள்ல சொல்லியிருக்கிறப்ப அவர்கிட்ட என்ன கோரிக்கை வைக்க போறோம்னா, மின்மயானம் இந்த ஊருக்கு பொதுவா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாசுதேவநல்லூர் டவுன் பஞ்சாயத்துல 40,000 மக்கள் இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
சுத்தி வந்து 22 கிராமம் இருக்கு. ஸோ இந்த எல்லாத்துக்கும் தேவையா ஊருக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு மின் மயானம் தேவை. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்
நீ வந்து டவுன் பஞ்சாயத்துல வருவியா?
ஆமா, நான் டவுன் பஞ்சாயத்துல வருவேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஏன் டவுன் பஞ்சாயத்துல மொத்தம் 18 வார்டு.
சரி, ஓகே ஓகே.
அந்த 18 வார்டு தான் 40,000 மக்கள் இருக்காங்க. அது போக இந்த 22 கிராமங்களுக்கும் சேர்த்து ஒரு மின்மயானம் வேணும்.
ஓகே ஓகே. இப்போ மொத்தத்துல வந்து உன்னுடைய டவுன் பஞ்சாயத்துல மொத்தம் 5 சுடுகாடு இருக்கா?
ஆமா, 5 சுடுகாடு இருக்கு.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
5 சுடுகாட்டுல வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சுடுகாட்டுக்கு நம்ம கோரிக்கை வச்சோம். பில்டிங் வந்து எரிமேடையுடன் கூடிய காத்திருப்போர் அறை வந்து வரக்கூடிய கல்வி நிதியாண்டுல வந்து கட்டி தரதா சொல்லிட்டாங்க. இன்னொரு மின்மயானத்துக்கு வந்து மனு போட்டிருக்கோம், வெயிட்டிங்ல இருக்கு. இன்னொரு மயானத்துக்கு வந்து இடமே இல்லை, அது ஆத்துல இருக்கிறதுனால வந்து பில்டிங் கட்ட முடியாது.
ஓகே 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 ஓகே, புரியுது புரியுது.
அதனால அதுதான் வந்து வாசுதேவநல்லூர்ல இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய சுடுகாடு, பொது எல்லா ஜாதியினரும்.
ஓ, சரி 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 சரி.
ஸோ அந்த மயானத்துக்கு வந்து இடமும் தேர்வு செய்து எரிமேடையே வேணும். ஏன்னா ஆத்துல கட்ட முடியாதுல.
ஓ, சரி சரி. சரி சரி, இடமே தனியா சுடுகாட்டுக்கு இடம் வேணும்.
இடத்துடன் எனக்கு எரிமேடையும் காத்திருப்போரையும் மின் விளக்கு வசதிகள், தண்ணீர் வசதி சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி கோரிக்கை. இப்போ இந்த மின்மயானம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மின்மயானம் கட்டுறதுக்கு 1.5 கோடி ஆகும்.
ஓ, சரி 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 சரி.
ஸோ அதை வந்து எம்எல்ஏக்கு வந்து 3 கோடி ரூபா தான் வருஷத்துக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அவருக்கு வந்து நிறைய கிராமங்கள் நிறைய ஊர் இருக்கிறனால அந்த 1.5 கோடி அவருடைய நிதியில வந்து கொடுக்க முடியாது.
ஓகே ஓகே, ஆமா கண்டிப்பா.
ஆனா இப்ப நம்ம அவர்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை மூலியமா அவர் வந்து சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கிட்ட சட்டசபையில பேசி அந்த இதை நமக்கு வாங்கி கொடுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா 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 நிச்சயம்.
ஸோ அதனால நம்ம இதை வந்து மூவ் பண்றோம். இதனால வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல வந்து அதை வந்து 1 மணி நேரமோ 2 மணி நேரத்தையும் எரிச்சு கொடுத்துருவாங்க.
Okay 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 okay.
So அது வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மற்ற நாட்கள் இப்போ
Delay ஆகாம மழை பெஞ்சாலும் மற்ற பிரச்சனைகள் எல்லாமே மின்மயானம் அப்படிங்கிற போது நம்மளுக்கு எந்த ப்ரெஷர் இல்லை. நம்ம கண்டிப்பா நம்ம வாட்டில் அடக்கம் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம்.
இல்ல, ஆமா.
ம்
இதுல நான் என்ன இது அது வந்து பொதுவா இருக்கும்.
ம் ம் ம்
இன்னொன்னு அது அந்த மின்மயானத்தை உருவாக்க 50 சென்ட் நிலம் வேணும்.
ம் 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 ம்
நான் என்ன கோரிக்கை வைக்க போறோம்னா 50 சென்ட் இல்ல 100 சென்ட் 1 ஏக்கரே அந்த இடத்த தேர்வு பண்ணுங்க.
ம்
அது 50 சென்ட்டுக்கு வந்து மின்மயானம் 50 சென்ட் வந்து புதைக்கிற மாதிரி
ம் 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 ம்
அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த சுடுகாட்டிலேயே வந்து அந்த தொட்டியை நீ பயன்படுத்தாத, இந்த இடத்துல நீ வைக்க கூடாதுன்னு சொல்லி இப்பவும் ஜாதி பிரச்சனைகள் நிறைய இருக்கு.
ம். இல்ல அது இன்னொரு முறை இருக்கு, இன்னொரு முறை இருக்கு. எல்லா பிரிவினருமே எரிக்க மாட்டாங்க, ஒரு சில பிரிவினர் வந்து புதைப்பாங்க. அப்படி இருக்குல்ல கல்ச்சர், அந்த மாதிரி இருக்குல்ல.
ஆமா, இது அதுக்கு தான் நம்ம வந்து மின்மயானம்ங்கிறது வந்து அதுல வந்து எரிக்கிறவங்களுக்கு மட்டுமே அந்த வசதி ஏற்படுத்தி கொடுக்காம புதைக்கிறவங்களுக்கு சேர்த்து அப்படி கேட்கிறோம்.
அதான் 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 கரெக்ட் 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 கரெக்ட், புரியுது புரியுது புரியுது.
அந்த வசதியும் சேர்த்து அவங்களுக்கு சேர்த்து 1 ஏக்கரா வந்து இடத்தை தேர்வு பண்ணி அதுல வந்து மின்மயானத்தை பாதி 50 சென்ட்டுக்கும் 50 சென்ட் வந்து புதைக்கிறதுக்குமான வசதியை கொண்டு வாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து அதுதான் நிரந்தரமா இருக்கும்.
கண்டிப்பா நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதனால அந்த விஷயங்களை
தற்சமயம் இதுதான் நடைமுறையில போயிட்டு இருக்கு இப்போ உன்னோட முயற்சி.
அந்த ஒரு
ஆ right right.
நிகழ்வால நம்ம இதை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாட்டி இறந்ததுக்கு முன்னாடியே நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
Right right. இதுக்கு முன்னாடியே இது நடந்திருக்கு.
இதனால அப்படிங்கிறது கிடையாது.
ம் ரைட் ரைட் ரைட்.
இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு 2-3 இறப்புக்கு நம்ம நைட்டு போய் நம்ம வந்து அந்த கஷ்டத்தை உணர்ந்தோம். அப்பவுமே நம்ம வந்து சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு நம்ம வந்து தகவல் தெரிவித்தோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது நம்ம வந்து இனிமேல் இதை விடக்கூடாது, இது 3வது நிகழ்வா நம்ம வந்து கண்ணார பார்த்துட்டோம், இனிமேல் இதை விடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ ரொம்ப முன்னெடுத்திருக்கோம்.
ம்
இதான். சரி, ஓகேண்ணா. இந்த இதை கொஞ்சம் இந்த விஷயத்த கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கண்ணா.
சரி சரி சரி. Okay okay okay.
MLA ஃபண்டில் எந்தெந்த ஊர்ல எரிமேடை வசதிகள், மின் விளக்கு வசதிகள், தண்ணீர் வசதி இல்லையோ அவங்க வந்து எம்எல்ஏட்ட மனு கொடுத்து இதை ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம் ம். Okay okay, super super super.
முக்கியமா எந்த பிடிஓ என்ன சொன்னதுன்னா, எந்த பிடிஓ சொன்னாரு, இந்த இது சம்பந்தமா நான் பிடிஓ பார்க்க போனேன்.
ம் ம்
அப்ப அங்க ஏற்கனவே 2 பஞ்சாயத்து தலைவர்கள் இருந்தாங்க.
ம் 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 ம்
அப்போ அவர் சொன்னாரு, தம்பி நீங்க வந்து டவுன் பஞ்சாயத்து வரி அங்க கட்டுவீங்க, இது எங்களுக்கு வராது, இருந்தாலும் மனிதாபிமான அடிப்படையில
ம் ம்.
நான் இதை செஞ்சு தரேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி இருந்த 2 பஞ்சாயத்து தலைவர்கள்ட்டையும் இதே மாதிரி உங்க பஞ்சாயத்துல மின் விளக்கு வசதி எல்லாம் உடனே போட்டு கொடுங்க, நம்ம பஞ்சாயத்தோட நிர்வாகத்துடைய அடிப்படை இதே வந்து சுடுகாட்டுல எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உடனே அங்கேயே சொன்னார்.
சரி சரி. ம். சரி சரி சரி. Super super super. Okay okay, super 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 super.
So அதை வந்து முன்னெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
Okay Suresh, கண்டிப்பா கண்டிப்பா ரெஃபர் பண்ணிடலாம் நிச்சயம்.
ஓகேண்ணே, நன்றிண்ணே, மகிழ்ச்சிண்ணே.
ஓகே சுரேஷ், மகிழ்ச்சி மகிழ்ச்சி சுரேஷ். ஆ நன்றி.
மகிழ்ச்சி சார். நன்றி.